அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஈகை பெருநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஈகை பெருநாள் சமூக உறவை பலப்படுத்திட வழிவகுக்கும் திருநாளாகும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பு வறியவர்களும் மகிழ்ச்சியாக நம்மை போல் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஃபித்ரா என்ற தர்மத்தை கட்டாயம் அளித்துவிட்டு பெருநாள் தொழுகைக்கு செல்ல வேண்டும் என இஸ்லாம் பணிக்கின்றது. ஒரு மாதம் பசித்திருந்து தாகித்திருந்து ரமலான் மாதத்தில் பெற்ற பயிற்சிகள் ஆண்டு முழுவதும் தொடர வேண்டும். ஈகை பெருநாளின் பின்புலம் தத்துவம் ஈகை மிக்க அறப்பணிகள் ஆற்றுவதிலேதான் அமைந்துள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். சமூக உறவுகளை மேம்படுத்த இரக்க உணர்வும் கருணை பார்வையும் இயல்பான பண்பாக இருப்பது அவசியம் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த பண்பை வளர்த்து கொள்ள உதவி செய்த புனித ரமலான் மாதம் நம்மை விட்டு பிரிந்தாலும் அது நமக்கு அளித்த பயிற்சியை ஆண்டு முழுவதும் கடைபிடிப்போம். தொழுகை, நோன்பு, ஹஜ் எவ்வாறு கட்டாய கடமையாக இருக்கின்றதோ அதே நிலையில்தான் கட்டாய கடமையாக ஜக்காத் என்னும் தர்மம் அமைந்துள்ளது. மனிதநேய பணிகளில் ஈடுபடுவது இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரும் செயலாகவும், பாவங்களை அழிக்கும் அறமாகவும், தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் வழியாகவும் முஸ்லிம்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உடன் வாழும் சக மனிதர்களுக்கு செய்யும் அறத்தொண்டுகள் இறைவனின் கருணையை பெற்று தந்து அதன் மூலம் சுவனத்தையும் வசமாக்கும் வல்லமையை அளித்திடும். இத்தகைய அறப்பணிகளை செய்ய முனையும் முஸ்லிம்களுக்கு பெரும் ஊந்துதலாக அது அமைந்திருக்கின்றது. செல்வந்தர்கள், வறியவர்கள் என்று வேறுபாடு இல்லாமல் அனைத்து முஸ்லிம்களும் மனிதநேய பணிகளில் ஈடுபடுவதை இஸ்லாம் ஒரு மார்க்க கடமையாக்கி உள்ளதற்கு சான்றாக பல திருக்குரான் வசனங்களும் நபிமொழிகளும் அமைந்திருக்கின்றன. நபிகளார் கூறினார்கள், மனிதகுலம் முழுவதும் அல்லாவின் குடும்பமாகும். மனித குலத்திற்கு அதிக நன்மை செய்பவர்தான் அல்லாவிடத்தில் அதிக அன்புக்குரியவராவார். ஆக ஒரு முஸ்லிமானவர் சக மனிதனை தனது உறவுக்காரர், தனது கொள்கை உடையவர், பக்கத்து வீட்டுக்காரர், ஊர்க்காரர் என்ற குறுகிய வட்டத்துக்குள் நிறுத்தி பார்க்காமல் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த நபிமொழிகள் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளை தந்துள்ளன. முஸ்லிம் அல்லாத மக்களும் சேவைகளை பெறுவதற்கு தகுதியானவர்களே என்பதை மேலே விவரித்த நபிமொழிகள் சந்தேகமற நமக்கு எடுத்து காட்டுகின்றன. எனவே புனித ரமலான் மாதத்தில் நம்மிடம் காணப்பட்ட ஈகை குணம் ஆண்டு முழுவதும் தொடர இந்த நன்னாளில் உறுதி எடுப்போமாக. வெறுப்பு நெருப்பை அணைக்க அனைவரையும் அரவணைப்போம் என இந்த நன்னாளில் உறுதி எடுப்போமாக. அனைவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தக்கப்பல் அல்லாஹு மின்னா ஓ மின்கும். இறைவன் என்னிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. ஈத் முபாரக். நன்றி.